மன்னார் வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண்கள் மீது சில ஆண் மேலாளர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வைத்தியசாலைக்குள் மேலதிகாரிகளின் மோசமான செயற்பாடுகள் தொடர்பில் சமூக வலைத்தளங்களூடாக பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு பெண் ஊழியர்களை உயர் அதிகாரிகள் பாலியலுக்கு அழைக்கும் செயற்பாடுகள் மன்னாரில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கில் சில்லறை கடைகள் முதல் அரசு அலுவலகங்கள் வரை புரையோடி போயுள்ள புற்றுநோயாக மாறியுள்ளது. அதேவேளை மன்னார் வைத்தியசாலையில் ஊழியர்களின் அசம்பந்தத்தால் அண்மையில் இளம் தாய் சிந்துயா உயிரிழந்த சம்பவத்திற்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. இளம் தாய் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று சமூக அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன. இந்த நிலையில் மன்னார் வைத்தியசாலை பெண் ஊழியர்களை பாலியலுக்கு அழைக்கும் அதிகாரிகள் தொடர்பில் பெண் ஊழியர் ஒருவர் வெளிப்படுத்திய தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இனியேனும் மன்னார் வைத்தியசாலை சம்பவங்கள் தொடர்பில் நீதியான விசாரணைகள் இடம்பெறுமா என்பது சமூக ஆர்வலர்களின் கேள்வியாக உள்ளது.
அண்ணா, நான் மன்னார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்டாஃப் ஒரு ஆள் பேசுகிறேன். என்னென்னு சொன்னால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அண்ணா. அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்கள் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் அண்ணா. குறிப்பாக ஃபீமேல் ஸ்டாஃப் தந்து அண்ணா நிறைய பிரச்சனைகள் நடக்குது. என்னென்னு சொன்னால், doctor அவரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப்கிட்ட வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா. அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சி போகிறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்தில் நிறைய அவங்களையே கோர்னர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கண்ணா. நானும் அதில் பாதிக்கப்பட்ட ஒரு ஆள் தான் அண்ணா. எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து பேருக்கு கிட்ட அவர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அண்ணா. என்னடா இப்போ இப் அவர் வந்து ஒரு சீனியர் doctor archchuna அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவாக இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் உள்ளே இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலோ இல்லை அதுக்கு ஃபேவராக யாராவது நடந்து கொண்டாலோ அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா. அவங்கள கார்னர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்குதுண்ணா. இதுக்கு தயவு செய்து நீங்கள் ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்றுத்தரணும். இப்போ மன்னாரில் நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு. நீங்கள் அதை ஒருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா. இல்லாட்டி நாங்கள் வந்து ஏதாச்சும் விபரீதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்குமண்ணா. நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.